அந்த வேப்ப மரம் வந்து தன்னோட உணர்வுகளை வந்து அப்படியே சொல்லுது. அது எப்படின்னாக்கா, அந்த வேப்ப மரத்துல வந்து எல்லாரும் நல்லா பெரிய பழங்காலத்து வேப்ப மரம், அதை அந்த வேப்ப மரத்தோட சேர்த்து த காட்சிப்படுத்துறாரு. அந்த பழைய வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்துல வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்துக்கிட்ட வந்து எல்லாரும் அந்த பசங்கெல்லாம் வந்து விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பஸ் வந்து நிற்கும், அப்புறம் வந்து பா ஸ்கூல் பஸ் வந்து நிற்கும், எல்லாம் பாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து ஒரு மாட்டு இதான் வச்சிருக்கிறாங்க. லாடம் கட்டுறது, அப்புறம் மூக்குநாங்கயிறு போடுறது, அப்புறம் கொம்பு சீவுறது, வர்ணம் அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் கூட ஒரு வேலை அங்கே நடந்துட்டு இருக்கும். இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த வேப்ப மரம் வந்து என்ன பண்ணுதுனாக்கா, அங்க ஒரு ஒரு ஆள் வந்து வந்துட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, அந்த பண் பண்ணையார். அந்த காலத்துல எல்லாம் வந்து இன்னைக்கெல்லாம் நம்ம வந்து பிளெயின்லாம் வச்சிட்டு இருக்கோம் இல்லையா, பெரிய வசதியானவங்க. ஆனா அந்த காலத்துல வந்து குதிரை வண்டி இருந்தது. அந்த குதிரை வண்டிக்கு அடுத்தது வந்து மாட்டு வண்டி வந்து மாட்டு வண்டி இருந்தது. அந்த மாட்டு வண்டியை வந்து என்ன ஒரு அதை விட கொஞ்சம் இருக்கிறவங்க மாட்டு வண்டி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் போது ஏழைங்கிட்ட அதெல்லாம் இருக்காது, அவங்க வெறும் மாடு தான் வச்சிருந்தாங்க. அந்த மாட்டை என்ன பண்றாங்கனாக்கா பண்ண பண்ணைக்கு இது வெளியில அப்படியே அனுப்புறாங்க. ஆனா இந்த இடத்துல என்ன ஆகுதுனாக்கா, அந்த முதலாளி என்ன பண்றாரு, அந்த மாட்டையும் அந்த பண்ணையார அந்த மாட்டையும் பிடிச்சி பையனும் சேர்ந்து மாட்டை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. ஆனா அது ஒரே திமிருது, ஒரே இது பண்ணுது, கத்துது, ஐயோ என்னை விட்டுருங்க, என்ன என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துது. அப்போ வந்து இவர் என்ன அந்த ஒரு கொம்பை வச்சு டப்புன்னு அடிக்கிறாரு. அடிச்சுட்டு உன்னை ஒன்றும் பண்ணல, நாங்க வெறும் லாடம் கட்டுறதுக்கு மூக்கு நாங்க கட்டுறதுக்கு தான் கூப்பிட்டு வர்றேன், நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்கிட்ட கொஞ்சம் தட்டி கொடுத்து தடவி கூப்பிட்டு வர்றாரு. கூட்டு அந்த மாடு என்ன பண்ணுது அப்பதான் பாக்குது. அங்க பார்த்தானா ஒரு ப கூட்டமா நிறைய மாடுங்கள்லாம் அப்படியே பண் மேயறதுக்காக போகுதுங்க, மேய்ச்சலுக்காக போகுதுங்க. அப்ப அந்த மாடு நினைக்குது, ச்சே இவங்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா ஜாலியா போறாங்க, நம்ம பாரு இவர்கிட்ட மாட்டிக்கிட்டு ஒண்டி கட்டையா உட்காந்துன்னு இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறோம் கிடக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு அது நினைக்குது. அப்ப அந்த மாடு அப்ப அந்த அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து உன்னை எதுக்கு நான் புண்ணாக்கு பருத்தி எல்லாம் புல்லு எல்லாம் போட்டு உன்னை எதுக்கு வளர்க்குறேன், உன்னை நான் நல்ல பெரிய ஆள் ஆக்கி நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உன்னை நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன் நான் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து எல்லாம் பேசுறாரு. அதுக்காக அவர் என்ன பண்றாரு, அந்த மா காளை மாட்டுக்கு ட்ரைனிங்லாம் கொடு பயிற்சி எல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி போகுது. அந்த இடத்துல வந்து வேப்ப மரம் என்ன நினைக்குதுனாக்கா, ஐயோ இந்த பையன் வந்து ஒரு காலத்துல வந்து ஒரு பையன் வந்து இப்படிதான் மரத்துல ஏறி ஏறி இது பண்ணி ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே சண்டை போட்டுட்டு இருந்து பண்ணான். அது பஸ்ல ஏத்தி கீத்தி அமுக்கி அனுப்பி விட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பையன் வந்து நல்லா வளர்ந்து பெருசாகி அதிகாரி ஆகி, ஆனா அவன் என்ன பண்றானாக்கா இப்ப வந்து லஞ்சம் வாங்குறது, ஊழல், அப்புறம் மனித நேயம் இதெல்லாம் எதுவுமே இல்லாம கம்ப்யூட்டர் மாதிரி அவன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறான் தன்னோட வாழ்க்கையை அப்படிங்கிறத காட்டுது. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல என்ன ஸ்கூல் பசங்க வண்டி வந்து நிக்குது. அப்ப பணத்துக்கார பசங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா நேரா ஸ்கூலுக்கு தான் போவாங்க, அதோட வீட்டுக்கு வந்துருவாங்க, வேற எங்கேயும் விளையாட விட மாட்டாங்க. ஏன்னா மத்த பசங்களோட சேரும்.